அந்த சினிமா உலகமே ஒரு நல்ல இதுங்க. அவர் வந்துட்டாருன்னா, ஷூட்டிங் வந்துட்டாருன்னா ஒரு திருவிழா கோலம் தான் அங்கே பொள்ளாச்சியில். மக்கள் கூட்டம், பயங்கரமான கூட்டம் சார்.
இப்ப கேப்டன் வந்து நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாங்க, அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் பாதிப்பு?
ஆ பெரிய பாதிப்பு இல்லை சார். நான் சும்மாவா சார் சொன்னீங்க?
ம்.
ஆமாம், கேப்டன் மறைஞ்சது வந்து எனக்கு பெரிய ஒரு பேரிழப்பு. அவர் இறந்த செய்தியை கேட்டவுடனே நான் சுருண்டு கீழே விழுந்துட்டேன். ப்ரெஷர் சுகர் ஏறி போச்சு மேலே. அவருக்கு பத்மபூஷன் பட்டம் கொடுத்தாங்க பாருங்க, ரொம்பவும் மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா சார். ம்.
அதில் நானும் பங்கு பெற்றிருக்கேன். அதில் அந்த இதில் வந்து நான் எனக்கும் ஒரு உரிமை இருக்குது. அந்த நண்பருங்கிற உரிமையில எனக்கு உரிமை இருக்குது.
நண்பர்கள் உங்களுக்கு
அவருக்கு அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க அந்த பத்மபூஷன். ரொம்பவும் வாழ்த்து. எனக்கு கொடுக்க மரியாதை அவருக்கு நீங்கள் கொடுக்கணும், கொடுப்பீங்களா? அந்த யூனிட்ல உள்ளவங்களுக்கு அத்தனை பேருன்னு சொல்லி வைக்கிறேன்.
RSA flash media நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் விகேபுரத்துல இருக்கோம். இன்னைக்கு யாரை பார்க்கணும்னா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ஒருத்தவங்களை பார்க்க வந்திருக்கோம். அவர் யாருன்னா நம்ம மறைந்த முன்னாள் நடிகர் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவரோட ஸ்கூல்ல படிச்ச நண்பர். அவர்கிட்ட வந்து கேப்டன் நட்பும் அவர் நட்பும் எப்படி இருந்தது, கேப்டன் அவரும் எங்கெங்க போயிட்டு வந்தாங்க, எல்லாமே அவர்கிட்டயும் அவர் குடும்பத்தார்ட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேரியா?
வணக்கம் சார். என் பேர் வந்து பாலசுப்ரமணியம் என்ற சினிமா பாலு.
சினிமா பாலு.
ஆமாம்.
ஆமா, உங்க பேருமா?
என் பேர் தங்கலட்சுமி.
தங்கலட்சுமி.
ம்.
ஐயா, கேப்டனும் நீங்களும் ஒன்னா கூட படிச்சீங்கன்னு சொல்றாங்களே ஐயா, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க ஐயா?
ஆ ஒன்றா கூட படித்தேங்க. ஆமாம். நய நய Saint Mary's high school Vikramasingapuram. Ninth tenth என் கூட படித்தார்.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தேழு நைன்த்து, அறுபத்தேழு அறுபத்தெட்டு டென்த்து.
ஆ
அவர் டென்த்து படித்து முடிச்சுட்டு கிளம்பிட்டார், ஊருக்கு கிளம்பிட்டார். அது வரைக்கும் அவருடைய நட்பு இருந்தது. அதுக்கப்புறமும் பின்னாலையும் அவர் சினிமா சான்ஸு தேடி அங்கே வந்திருந்தார். நாங்கள் இருக்க ஊரில், நான் இருக்க பழைய ஊர் வந்து கோயம்புத்தூர் கோவை மாவட்டம் ஆலியார் பகுதியில் விக்க ஆலியார் பகுதி நவமலை என்ற ஊரில் நான் உதவி இயக்குநராக இருந்தேன் இபியில். அவர் அடிக்கடி படத்துக்கு வருவார். முதல் நட்பு பூந்தோட்ட காவல்காரர். ஆமாம்,
சரியா. முத முதல்ல நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முத முத என்னைக்கு பாக்குறீங்க? ரெண்டு பேரும் படிச்சு முடிச்சு பிரிஞ்சிடுறீங்க.
ரெண்டு பிரிஞ்சிடுறோம்.
பிரிஞ்சுட்டு என்னைக்கு கடைசியா மீட் பண்றீங்க?
பிரி பிரிஞ்சு வந்து மீட் பண்ணுறது பூந்தோட்ட காவல்காரன் படத்துக்கு நான் தற்சமயமாக போயிருக்கேன். எங்கள் இபி ஸ்டாப் கூட நிறைய பேர்கிட்ட போனேன். போயிருக்கும்போது சுபலாவும் பாண்டியன் எல்லாமே அந்த உட்காந்துருந்தாங்க. நான் வந்து போன உடனே, சார் நான் உங்களை பார்க்க வந்தேன்னு சொன்னேன். என்ன என்ன காரணத்துக்காக பார்க்க வந்தேன்னு கேட்டார். என்னை தெரியுதான்னு கேட்டேன்.
ம்.
அவர் வந்து எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னாப்புல. சரிங்க, உங்கள் கூட படித்த ஒருத்தர் போசு ராமலிங்கம், தேவடர் ஜெயச்சந்திரன், குணசேகரன், இவங்கெல்லாம் வந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கா? நான் சென்ட் மேரி சர்ச்சுக்குள்ள தான் படித்தேன் அப்படின்னு உண்மை சொன்ன உடனே அப்பவுமே எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது, சரி பழைய ஆ யாருன்னு தெரியல, அப்புறம் சொல்கிறேன் பாருங்க.
ம். உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சுக்கிடுச்சு யாருன்ட்டு.
அப்புறம் வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு அவங்கெல்லாம் மதுரையில் இருக்காங்க.
ம்.
நான் வந்து சினிமா சான்ஸுக்காக தேடி இதுதான் எனக்கு வந்து பூந்தோட்ட காவல்காரன்லேருந்து நிறைய படங்களுக்கு வந்து எடுக்க வந்திருந்தார். அதுக்கப்புறம் தான் கேட்டேன், என்னை நல்லா பாருங்கன்னு சொன்னேன். என்னை நல்லா பாருங்க, யாருன்னு கண்டுபிடிங்க என்ன. உங்களை எனக்கு தெரியுங்க, உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்னு. அப்படியா, சரி, நான் ஒரே ஒரு பாட்டு சீனுக்காக நான் போயிட்டு வந்துடுறேன். அது நல்ல ஒரு பாட்டு, ஆ காணே கருங்கவே ஒரு பாட்டு வந்து பாண்டியனுக்கும் சுபலாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
காணக்காரங்க. ம். கல்யாண கல்யாணம்.
போயிட்டு போன உடனே படம் ஷூட்டிங் எடுத்தாலே உடனே வந்துட்டாரு, பார்க்கறதுக்காக வந்துட்டார். அடா, இப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அவங்க கிளாஸ்மேட்டு தான் சொன்னேன். அடடா, நான் நிற்க வச்சு பேசிட்டேனே, சாரி சாரி சாரி, மன்னிச்சிருங்க, உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நம்ம சினிமா ஸ்டாப் தான், ஒன்றும் பயப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, இது பாண்டியன் சுபலா, நீங்கள் உட்காருங்க, நல்லா உட்காந்து பேசுவோம்ட்டு நல்லா உட்காந்து என்கிட்ட நல்லா பேசினார்.
ம்.
நானும் பேசினேன். ஐயா, நான் வந்து ஈபியில் நோமலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், உதவி இயக்குநர் ஒர்க் பண்ணுறேன், நாளைக்கு எங்கள் ஃபேமிலியோட உங்களை வந்து பார்க்க வரலாமான்னு கேட்டேன். கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு எல்லாரும் நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக வரணும், ஃபேமிலியோடு கூட்டி வாங்கன்னாரு.
ம்.
ஃபேமிலியோடு கூட்டி போனேன். நான் போன உடனே அங்கே கீழே ஒரு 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 பாறைக்கு மேலே கீழே எல்லாம் ட்ரையல் நடத்திட்டு இருந்தாங்க. நான் மட்டும் போனேன். போன உடனே கேப்டன் வந்தார். கேப்டன் வந்த உடனே, அண்ணா இந்த மாதிரி வீட்டிலலாம் கீழே இருக்காங்க, நீங்கள் உட்காருங்க, நீங்கள் போக வேண்டாம், நான் போய் ஆளை போட்டு கூட்டி வரேன்ட்டு அவர் கீழே ஒரு பெரிய ஒரு பா பாறா இதுங்க மலை உச்சியில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அதை பார்த்துட்டோம்னா அவன் போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவன் அவங்க ஸ்டாப்பே போய் கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ கூட வந்து பாண்டியன், இவ யார், அந்த இவ ராதிகா, செந்தில் எல்லாருமே கூட இருந்தாங்க கூட இருந்தாங்க எல்லாரும்ட்டையும் சொன்னார், ஏ என் ஃப்ரெண்டப்பா, நீங்கள் அப்படியே சொன்னார், பாண்டியா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ, நீங்கள் செந்தில் எல்லாரும் வாங்க ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
இருந்தாங்க.
அப்போ ராதிகாட்ட சொல்லி, பாலு மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க, நீ அவ கூட ஒரு ஃபோட்டோ, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்புறம் சாப்பிட்டுக்கலாமா புரியா, அவன் வந்திருக்கான், என்னைக்கோ ஒரு நாளைக்கு பார்க்குறோம், முதல்ல நீ அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் பேசிக்கன்ட்டு உடனே கை கழுவிட்டு ராதிகா வந்துட்டா.
ம். ம்.
அந்த ஃபோட்டோலாம் இருக்கு, உங்கள்கிட்ட காமிக்கணும்.
சரியா.
ஆமாம்,
அவர் வந்து ஸ்கூல்ல அவர் பேர் என்னையா?
அவர் பேர் வந்து இயற்பெயர் விஜயராஜ்.
விஜயராஜ்.
ஆமாம்,
ஓகே. அந்த விஜயராஜ் விஜயகாந்த் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
விஜயகாந்த் கஞ்சி பிடிச்சது அந்த சார் படித்ததுல நல்லா இங்கே முகப்பாகம் எல்லாமே எனக்கு நல்லா அத்து சார்.
ம்.
படத்தில் நடிக்கிறதோட அவர் வயசுல வய இங்கே ஸ்கூலில் படிக்கும்போது ரொம்ப அழகா இருப்பார் சார்.
ஓ, கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாரு.
கரு ஆமாம், கருப்பாக இருந்தாலும் நல்ல முக லட்சணம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருப்பார்.
ம்.
வரும்போதே ஜீன்ஸ் பேண்ட் போட்டு தான் வருவார் கிளாஸ்க்கு வரும்போது.
ம். ம். ம்.
அப்பவும் சொன்னார், எனக்கு என்னை பற்றி தெரிஞ்ச ஒரு நண்பர், அது பின்னால் வருது சார்.
ம்.
அப்புறம் தான் ஒவ்வொரு படத்துக்கு நான் ஒரு பொள்ளாச்சி வந்துட்டாருன்னா ஒரு பெரிய மாலை, ரோஜாப்பு மாலை வாங்கி ஆ நான் வாங்குவேன்.
ம். நீங்க வாங்குவீங்க. சரி.
நண்பருக்கு கொண்டு போட்டுட்டு அந்த மாலையை கொண்டு போய் நேராக அவருடைய காரு கொண்டு போட்டுருவாங்க.
ம். ஓ, சரி.
ஆமாம், காருக்கு போட்டுருவாங்க. இருந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும், போக ஏழு பண்ணிட்டு போனது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு நல்லா பார்த்தாங்க, கூடயே இருந்தாங்க. அது சின்ன அந்த இதுல இருந்து நல்ல பழக்கம்,
இப்ப ஸ்கூல்ல நீங்களும் அவரும் பழகுனது மறக்க முடியாத நாட்கள் ஏதாவது இருக்கா?
மறக்க முடியாததெல்லாம் நிறைய இருக்குங்க சார்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
மறக்க முடியாதது வந்து நாங்கள் இங்கேருந்து பள்ளி பருவத்தில் முண்டன்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது, மேலே இருக்குது, காரியாருக்கு இந்த பக்கம் இருக்குது.
Papanasam மேல காரையார். ஓகே.
அதில் வந்து அவர் வந்து என்சிசியில் இருந்தார்.
ஓகே.
நைன்த்து டென்த்தில் அவர் என்சிசி. ஏன் இவ்வளவு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்னா எனக்கு தான் தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியாது. மேம் வந்து என்சிசி குரூப்லாம் நாங்கள் எல்லாம் போயிருந்தோம், எக்ஸ்கேஷன் போயிருந்தோம்.
ஆ.
அங்கே கன்னிமார்துறைன்னு ஒரு இடம் இருக்குங்க சார்.
ம்.
அங்கெல்லாம் வந்து எக்ஸ்கேஷன் போயிட்டு சாப்பிட்டு போட்டு நாங்கள் வந்தோம்.
ம்.
அது ஒரு டூரு. அதுக்கப்புறம் இங்கேருந்து நாங்கள் குற்றாலம் போயிருந்தோம்.
சரி.
குற்றாலத்துக்கு குற்றாலத்துக்கு இங்கேருந்து நடந்தே போனோம் மாம்பூர் வரைக்கும்.
ஆ. ம்.
இங்கே ஒரு கிராஸ் ஒரு இது இருக்குங்க, அருணாச்சலபுரம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அந்த வழியாக நடந்து தென்காசி வரைக்கும் நடந்து போய் அங்கேருந்து இந்த காலையில் அப்போம்லாம் இந்த மீட்டர் கேஜ் வண்டி, இந்த ஆமாம் ஆமாம் இந்த என்ஜின் க கறி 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 வண்டி, அதுதான் ஏறி நாங்கள் எல்லாருமே நாங்கள் தென்காசியிலேருந்து குற்றாலம் போனோம்.
ம். ட்ரெயின் கிடையாது. ம். ம்.
குற்றாலம் போனதில் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி செஞ்சார் சார். அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவர் நாங்கள் ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். அவர் தான் சொன்னார், இது எதுக்காக அந்த அபாய சங்கிலி போட்டிருக்காங்க, எங்க இதை நிப்பாட்டினீங்கன்னா வண்டி நின்று போகிறோம், நிப்பாட்டக்கூடாது, அவசரம் இருந்தால் தான் நிப்பாட்டணும். சரி நிப்பாட்டி பார்ப்போம்ன்ட்டு சரக்குன்னு நிப்பாட்டிட்டார்.
யாரு? விஜயகாந்த் நிப்பாட்டிட்டாரு.
விஜய் விஜயகாந்த் நிப்பாட்டிட்டார்.
ஆ.
வண்டி பிடிச்சி அந்த செயினை பிடிச்சி இழுத்துட்டார் சார்.
நிக்குமான்னு செக் பண்றாரு.
ஆமா, வந்து வண்டி ஸ்டாப் ஆகி ஏறிடுச்சு.
சரி.
ஆளுங்க எல்லாம் கூட்டம் கூட்டிட்டாங்க சார்.
சரி.
என்னையா சென்ட் மேரிஸ் ஸ்கூல்ல படித்த மாணவங்க எப்படி இருக்காங்க, எதுக்காக கா இதெல்லாம் காரணம் எல்லாம் நிப்பாட்டினான்ட்டு அந்த இவரு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து வண்டிக்குள்ள வந்துட்டாருங்க.
ம்.
எதுக்காக இழுத்தீங்க, காரணம் சொல்லுங்க, இல்லாட்டா வண்டி எடுக்க முடியாது.
எந்த ஊர்ல வச்சு நிப்பாட்டினாங்க?
அதுதான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, வரும் பாருங்க.
ம்.
அது எனக்கே தெரியலைங்க சார்.
ம்.
சின்ன கவுண்டர் ஷூட்டிங் வந்துருக்காரு.
ம்.
அப்பதான் அண்ணன் நீங்கள் இந்த மாதிரி ட்ரெயினை ஸ்டாப் பண்ணுங்க. ஆமாம் நான் தானே இழுத்தேன்னாரு.
எந்த ஊருன்னு கடையம் கடையம் நம்ம இன்னைக்கு வர்றீங்களா வந்தீங்க பாருங்க, கடையை தமிழ்ச்சாரு.
ம். ம். கடையத்துல. ம்.
நான் கூட மறந்துட்டேன், நீ நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு பெரிய பாராட்டுகள்னு சொன்னார் அவர்.
ம். ம்.
அப்பவுமே எனக்கு நல்ல ஒரு சின்ன கவுண்டர் ஷூட்டிங் பார்க்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு புகழாரம், நல்ல எல்லாமே நல்ல ஒரு இது சார்.
ம்.
அவர் அவர் சின்ன பையனில் ஸ்கூலுக்கு வரும்போது அவ்வளோ அழகா இருப்பார்.
அழகு.
ஆமாம், பார்க்க எவ்வளோ கண்கொள்ளா காட்சியா இருக்கும் சார். இப்பமெல்லாம் வந்து இது இல்லையே, அந்த முக அழகு வந்து இன்னும் ஞாபகத்தில் இருக்கு.
ம். ஐயா, இப்ப கேப்டனாலே தானம் தர்மம்னு எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா அந்த மாதிரி இருந்தது.
அவர் படிக்கும்போது அந்த மாதிரி பண்ணுவார் ஐயா? ம்.
நானும் சில பொள்ளாச்சியிலிருந்து மா ஏழை மாணவர்கள் வருவாங்க, கேப்டன்ட்ட கூட்டிட்டு போய் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு சரி பிஏட்ட சொல்லி காசு வாங்கி கொடுப்பாரு.
ம். ஓ, நீங்க சொல்லி ரெடி பண்ணி கொடுப்பாரு.
ஆ கொடுப்பாரு.
பரவாயில்ல. ஆ.
ஆமாம், அந்த பொள்ளாச்சியில் இருக்கவங்களுக்கு ஏழை மாணவர்களுக்கு கொடுப்பாரு.
படிக்க படிக்க முடியாதவங்களுக்கு.
ஆ படிக்க முடியாதவங்களுக்கு கொடுப்பாரு.
ஆ.
அது நல்ல இதுங்க, நல்ல ஒரு கொடை வள்ளல்னு அவர் தான் கொடை வள்ளல்.
ஆ.
அந்த ஏழை பணக்காரன்லாம் வந்து வித்தியாசம் பார்க்க மாட்டாரு.
ம். ம்.
பணக்கார வீட்டு பிள்ளை தான் அவரு.
ம்.
அவர் இப்போ சரியான பணக்கார வீட்டு பிள்ளைங்க சார். இங்கே ஹாஸ்டலில் வந்து தங்கி படிக்கிறதா பணக்காரங்களாம் வந்து படிப்பாங்க, ஏழை மாணவர்கள்லாம் படிக்க.
ம். ம். இப்ப சென்ட் மேரி ஸ்கூல்ல பணக்காரங்க தான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
ஓ, அதுல அவரும் ஒருத்தர் வந்து படிக்கிறாரு.
அவரும் ஒருத்தர் வந்திருந்தாரு. அதான் சொல்றாங்களா சார், விஜயராஜ், போஸு, ராமலிங்கம், அந்த போட்டோவில் இது காமிக்க விஜயராஜ், போஸ், போஸு, ராமலிங்கம், தேவடார் ஜெயச்சந்திரன், குணசேகரன், நாலு பேர் இதை வந்து இங்கே வந்து தான் தங்கி படித்தாங்க.
ஓ. ம். ம். ஓ.
படித்து நல்ல அப்பமெல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸ் கீட்ஸ் எல்லாம் ஒன்றும் ஆர்வம் இல்லை அவருக்கு.
இல்ல. ம்.
இல்லை, எனக்கு எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
நாங்கள் இந்த வாய்க்காலெல்லாம் குளிச்சிருக்கோம், Papanasam போவோம், பாபநாசத்தில் குளிச்சிருக்கோம்.
ம். ம்.
இதே தாய்ச்சி தியேட்டரில் படம் பார்த்துருக்கோம்.
ம்.
இரவும் பகலுன்னு ஒரு படம் பார்த்துருக்கோம்.
நீங்க படிக்கும்போது படத்துக்கு போற பழக்கம்லாம் இருக்கா ஐயா? கட்டடிச்சு ஸ்கூல் நீங்க இங்க படிக்கிற காலத்துல படத்துக்கு போற பழக்கம் இருக்கு?
ஏன் சார் பர்மிஷன் பர்மிஷன் கேட்டு வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து அவர் வருவார், வந்து படத்துக்கு போவோம். அது
கேப்டன் அந்த காலத்துல யார் ரசிகராயா இருந்தாரு?
எம்ஜிஆர் ரசிகர் சார், தீவிர எம்ஜிஆர் ரசிகர் அவர்.
ஓ. ம்.
ஆமாம், மாட்டுக்காரர். அவர் முத முத ஷூட்டிங் பார்த்தது மாட்டுக்கார வேலன்.
ம்.
எங்கன்னா வைகை டேமில் ஷூட்டிங் இருந்தாங்க.
ம். ம்.
அவரே க க போட்டிருந்தார், அந்த மேகசினில் போட்டிருந்தார்.
ம். ம்.
நான் முதலில் பார்த்த ஒரு ஷூட்டிங் வந்து மாட்டுக்கார வேலன்.
ம்.
ஆமாம், அவருக்கு எம்ஜிஆர்னா ரொம்ப ஒரு உயிர்.
ம்.
எம்ஜிஆர் மாதிரியே நடிக்கணும், எம்ஜிஆர் மாதிரியே புகழ் எடுக்கணும்ட்டு அப்பவுமே ஆர்வம் உள்ளவர்.
உள்ளவரு.
ஆமாம்,
ஐயா, இப்ப வந்து நம்ம கேப்டனுக்கு அப்புறம் அவங்க அண்ணியார் வந்து உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டுருக்காங்களா?
ஆ பண்ணியிருக்காங்க.
நீங்க எப்படி என்ன ஏதுன்னு?
எங்க நம்ம அவ அந்த அம்மாவே கேப்டனுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு வந்திருக்காருன்ட்டு அவர் தம்பி சுதீஷ் சுதீஷ் இங்கே வந்து பவள விழாக்கு வந்திருந்தாரு.
ம். சுதீஷ் வந்தாரு. ம்.
கேப்டனுடைய ஃப்ரெண்டு அங்கே இருக்காரு, பார்த்துட்டு வாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டு அங்கே இருக்காரு, பார்த்துட்டு வாங்க சொல்லி அவர் வந்து சொன்னார்.
ம். ம்.
அக்கா உங்களை ரொம்ப கேட்டாங்க, இந்த வாங்க
ம்.
ஆமா ஐயா.
இதுதான் அந்த இது இது அங்கே எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ம். ஓ.
வீட்டில் வந்து நாங்கள் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது பையன் பிரபாகரன், சண்முக பாண்டியன் எல்லாருமே எங்கள் நவமலைக்கு வந்திருக்காங்க பொள்ளாச்சியில்.
ம். பிரபாகரன் சண்முக பாண்டியன் பேசியிருக்கீங்களா?
ஆ பேசியிருக்கோம். சின்ன பையன் சார், இவ்வளோதான் இருப்பான் சண்முக பாண்டியன்.
ஆ. ம்.
பிரபாகரன் வந்து கொஞ்சம் பெரிய பையனாக இருப்பான்.
பெரிய பையனா இருந்தாப்ல.
அப்புறம் அந்த பிரபாகரன் வந்து அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தயக்கப்பட்டாப்புல.
ஆ.
அப்புறம் தான் பிரேமலதா அம்மா சொன்னா, ஏய் சொந்த மாமாடா வா, கூச்சப்படாத, நம்ம மா மாம் மாமா வீட்டுக்கு போகிறதுக்கு ஏன் இதுக்கு கூச்சப்படுற வான்ட்டு கையை பிடிச்சி கார்ல இருந்து எடுத்துட்டாங்க. அந்த கார் நம்பர் கூட நான் சொல்கிறேன் சார், டிஎன் சைபர் ஒம்பது டி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பென்ஸு கார், Benz car.
சரி சார்.
அதுக்கப்புறம் வந்து முத முதல்ல எடுத்த கார் வந்து அம்பாசடர் காரு, டிஏயு ஆறு ஒன்று ஒன்று அம்ப அம்பாசடர் காரு.
ஓ.
அவர் முதல்ல சம்பாதிச்சது.
அந்த கார் முதற்கொண்டு மனப்பாடமா அவர் வச்சிருக்கீங்க, அவ்வளவு அன்பு அவர் மேல.
இது சொ இதை சொன்ன உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு, காரு கூட எப்படி நம்பர் வச்சுருக்கீங்க, அப்போ எங்கள் மேலே எவ்வளோ உயிராக இருந்திருப்பீங்க, நாங்கள் மறக்கவே மாட்டோம் என்றைக்குமே. அந்த அம்மா ரொம்ப ஒரு ஆள் கொடுத்தாங்க காரு, அவருடைய கார் நம்பரோட கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து ரொம்ப போராட்டம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காரு டாட்டா சும்மா வாங்கினாரு, டிஎன் சைபர் ஒம்பது எஃப் முப்பத்தேழு முப்பத்தெட்டு டாட்டா சுமோ.
ம்.
இப்பவுமே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ம்.
ஆமாம், அப்போ இப்போ தான் நாங்கள் வந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் தான் அங்கே இருந்தேன், பொள்ளாச்சியில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இங்கே சேவலாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகியிருந்தேன் நான்.
இங்க எப்படியா வந்தீங்க சார்?
இங்கே வந்து நான் வந்து அவர் தான் அண்ணன் வந்து கேட்டேன், அண்ணன் கொஞ்சம் நம்ம சொந்த ஊருக்கே போகலான்னு இருக்கோம்.
ம். யார்கிட்ட? கேப்டன்ட்ட?
ஆ கேப்டன்ட்ட கேட்டேன், ஆ படப்பிடிப்பு இருக்கும்போது கேட்டேன்.
ஆ. ஆ.
சரி நீங்கள் சொ கொடுங்க, நான் ஆர்டர் வாங்கி தரேன்னாரு. அதே மாதிரி சொன்னேன், ரெண்டு மூணு தடவை கேட்டேன். அவர் வந்து நீங்கள் எழுதி கொண்டாங்க, அப்ளிகேஷன் கொண்டாங்க, நான் உங்கள் சேர்மன்ட்ட சொல்லி வாங்கி தரேன்னாரு.
ம்.
நான் வந்து என்ன நினச்சோம்னா, சரி இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கோமே, சேர்மன் லெவலில் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எதுவும் நினைக்கக்கூடாதுன்ட்டு, இந்த அண்ணா எனக்கு ப்ரமோஷன் வருது, ப்ரமோஷன் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு தபால் போடுறேன், தபால் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு.
ம். ம்.
சரி ஓகேன்ட்டாரு. அவர் அந்த அம்மா அந்த அம்மா அட்ரஸே கொடுத்துருக்காங்க என்கிட்ட, பிரேமலதா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நான் வச்சிருக்கேன், இப்பவும் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அந்த அம்மா கைப்பட எழுதி கொடுத்த அட்ரஸ் இப்பவும் வச்சுருக்கேன்.
வச்சிருக்காங்க.
ஆமாம், டைரியில் வச்சுருக்கேன்.
ஓகே.
ம்
அம்மா, நீங்க கேப்டனை பார்த்துருக்கீங்களாம்மா?
ஆ பார்த்துருக்கேன்.
சரிம்மா. கேப்டன் கூட பேசிருக்கீங்களா?
நல்லா நான் நல்லா பேசுவார்.
எங்கம்மா ஷூட்டிங்ல தான் போயிருக்கீங்களா?
ஆ வாங்கம்மான்னு வாய் நிறைய கூப்பிடுவார். நான் அண்ணான்னு தான் அவரை கூப்பிடுவேன்.
ம்.
நல்லா பழகுவார்.
சரிம்மா.
வந்த உடனே ஷூட்டிங் தளத்துக்கு போனால் உடனே சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு மற்றதை பேசுவோம் அப்படிம்பாரு.
பேசுவாங்க.
நல்ல இது.
சரிம்மா. பிரேமலதா நீ உங்கள்கிட்ட பேசுவாங்களாம்மா?
ஆ பேசுவாங்க.
ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களை பார்த்து பேசியிருக்காங்களாம்மா?
ஆ ஷூட்டிங் தளத்துக்கு போவோம். அங்கே அவங்க பொள்ளாச்சி இருக்கிற ரூமு கூட நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம்.
ம்.
எல்லாம் அடிக்கடி வருவாங்க, நாங்களும் போய் பார்ப்போம்.
ஓ. ஆ.
நல்லா பழகு ஆ நல்லா ஆ நல்லா பேசுவாங்க.
கேப்டன் உங்களை பார்த்தாலே அவருக்கும் தெரியும் இருந்தாங்க.
பார்த்த உடனே வாங்கம்மா அப்படிம்பாரு.
அவர்
நல்லா ரொம்ப வேதனை, சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை.
அவர் மறைவு உங்களுக்கு எவ்வளோம்மா பாதிச்சிச்சு? ம்.
இழக்கு இழந்துட்டோம். இந்த வயசுல இழந்துச்சு.
சரி சரி. அதான் ஒரு பையங்க
அவ்வளோ ஒரு கூட பிறந்த பாசமாக இருப்பார். யாருக்கிட்ட இருந்தாலும் நல்லா பழகுவார், நல்லா இது பண்ணுவார்.
அவங்க பேசுறது எல்லாமே நல்ல அந்த அந்நியார் வந்து வித்தியாசம் இல்லாத பேசுவாங்க.
நல்லா அவங்க வீட்டுக்கு கூட வந்திருக்காங்க, அண்ணி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
உங்க வீட்டுக்கு ஆழியார்ல?
ஆமாம் ஆமாம், பொள்ளாச்சியில்.
ஆழியார்ல
ஓ, வீட்டுக்கு வந்து உங்க வீட்டுல சாப்பிடுவாங்களாம்மா?
அவங்க அங்கேயே இருந்து எல்லாம் சாப்பாடெல்லாம் ஷூட்டிங் சாப்பாடே எல்லாம் கொண்டு வந்துடுவாங்க.
அங்கிருந்தே ஷூட்டிங்லேயே எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க
ஓ.
ஆமாம், வறுவல்லாம் பண்ணி அண்ணனுக்கு கொண்டு போய் கொடுப்போம்.
சார். எப்படின்னா
ஹோட்டல் ஹோட்டலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம்.
ஆ.
ரூம் எடுத்திருக்காங்க, அங்கே தங்குற இடத்துல கொண்டு கொடுத்துட்டு வருவோம்.
ஓ, நீங்க சமைச்சு கொண்டு போய் கொடுப்பீங்க.
கொடு ஆமாம், கொடுத்துட்டு ஆ சாப்பிடுவாங்க.
மீன் வர நல்லா சாப்பிடுவாங்க. ஓ சரி.
ம். மறக்க முடியாத அது ஒரு இழப்பு. ஆமாம்.
அவருக்கு வந்து கேப்டன் அவர்களுக்கு வந்து மீன்னா நல்லா சாப்பிடுவார் சார். அவருக்கு நல்ல ஒரு ஒரு பிடித்தமான உணவு மீன் தான். பொரிச்சு குழம்பு வச்சு என்ன ஒரு வேளை சொன்னார், குழம்பு வச்சும் பொரிச்சு கொண்டாங்க, அவங்க க பிரேமலதா வர சொல்கிறேன், மெட்ராஸ்லேருந்து வர சொல்கிறேன், அவங்க வந்து கலந்துக்குவாங்க அப்படின்ட்டு ஒரு முப்பது கிலோ மீன் வாங்கிட்டு போனேன்.
ம்.
முப்பது முப்பது கிலோ மீனை வாங்கிட்டு பொரிச்சு குழம்பு வச்சு அவர் கூட இருந்து எல்லாமே சாப்பிட்ருக்கோம். அந்த சினிமா உலகமே ஒரு நல்ல இதுங்க. அவர் வந்துட்டாருன்னா, ஷூட்டிங் வந்துட்டாருன்னா ஒரு திருவிழா கோலம் தான் அங்கே பொள்ளாச்சியில். மக்கள் கூட்டம், பயங்கரமான கூட்டம் சார். அவருடைய ஷூட்டிங் பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி அவருக்கு பேர் உண்டு, எப்பவுமே உண்டு. முக அழகெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருப்பார். பார்க்க தான் கருப்பு, அந்த முகம்லாம் நல்லா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவர் ஞாபகம் இறந்ததுக்கு அப்புறமும் அவரை நான் மறக்கவே இல்லை. அவருடைய ஞாபகம் இருக்கிற மாதிரி தான். சொல்லுங்க சார்.
இப்ப கேப்டன் வந்து நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாங்க, அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் பாதிப்பு?
ஆ பெரிய பாதிப்பு இல்லை சார். நான் சும்மாவா சார் சொன்னீங்க?
ம்.
ஆமாம்மா, கேப்டன் மறைஞ்சது வந்து எனக்கு பெரிய ஒரு பேரிழப்பு. அவர் இறந்த செய்தியை கேட்டவுடனே நான் சுருண்டு கீழே விழுந்துட்டேன்.
ஓ.
ப்ரெஷர் சுகர் ஏறி போச்சு, மேலே ஏறி போச்சு. ஏறின உடனே என்னால் பேசவும், பேட்டிக்கு வந்துருந்தாங்க, உங்களை மாதிரி பேட்டிக்காரங்க வந்திருந்தாங்க, என்னால் ஒன்றும் பேச முடியல சார். அழுதுகிட்டே தான் பேட்டி கொடுப்பேன். அந்த பாருங்க பேப்பர்லாம் இருக்குது, அது அழுதுகிட்டே தான் பேட்டி கொடுப்பேன். அவரை என்றைக்குமே என் உள்ளத்தில் இருக்காது. ஆனால் இத்தனை பேர் படித்தும் என்னையும் மறக்கலை, நானும் அவரை மறக்கலை. கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடைய எனக்கு அவர் எத்தனையோ பேர் வந்து அங்கே வந்து அவர் நினைவிடத்தை வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். ஆத்மா சாந்தி அடைஞ்சாதான் எல்லாரையும் வாழ வைக்க முடியும். அவர் என்ன இது இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் அவர் மன்னிச்சு மறந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை அவர் நல்ல முறையில் அவர் கடவுளாக இருந்து, அவர் இறந்த அன்னைக்கு வந்து இந்த கருடன் வந்து மேலே மூணு பேரை வட்டம் போட்டிருக்கு. அது யாருக்குமே கிடைக்கலைங்க சார். அந்த கோயில் திருவிழாவுக்கு தான், அந்த கும்பாபிஷேகத்துக்கு தான் அந்த கருடன் வரும். இப்போ கேப்டன் இறந்த அன்னைக்கு அவர் சமாதிக்கு மேலே வட்டம் போகணும்னா அவருடைய புகழை பாருங்க. அவர் அவர் ஒரு கடவுள் தான், கடவுள் தான், கடவுளை தான் பாதிக்கும்.
அவர் ஒரு கடவுள் தான்.
மறக்கவே முடியாது சார். கேப்டனுடைய புகழ் எங்கேயும் பரவட்டும், தமிழ்நாடு மூறாவும் இல்லை, நம்ம இந்த நம்ம நாட்டில் பூரா எல்லாமே இந்தியா இந்தியா வெளிநாடு எல்லாமே பரவணும். அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். கருப்பு எம்ஜிஆர் இருந்தாலும் அவர் கொடைவள்ளல். அது பாருங்க, பணக்காரனா இருந்தாலும் அவர் ஏழை ம ஏழை பையங்களை நல்லா கவனிச்சார். ப பணக்கார பையனாக இருந்தாலும் அந்த பணக்கார இதில் கிடையாது. இவருக்கு வந்து இந்த இந்த படம் அந்த சந்திரசேகர் படத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது முதல்ல. அதனால தான் அவருக்கு வந்து புரட்சிகரமான ஒரு படம் படம்னா அவர் அதில் நடித்தார். ஏழை ஜாதி, அப்புறம் சட்டம் ஒரு இருட்டறை, செந்தூர பாண்டி, செந்தூர இந்த இதுதான் சார் செந்தூர பாண்டி, இது செந்து செந்து நான் செந்தூர பாண்டி அது அது விஜயகுமார் கூட எடுத்தது.
ஆ, சந்திர பாண்டியன் பின்னாடி இருக்கேன். ம் ம் ம்
இது அந்த அம்மாவை கூட எடுத்தது.
அதான் சர்க்கரை தேவனா?
இது சக்கரத்தேவன், இது சக்கரத்தேவன்.
ஓகே சார். ஆ ம்
இது என்னாசை மெச்சம். அவர் தான் கூப்பிட்டு ரேவதியை புரண்டு வந்திருக்காப்புல ஒரு போட்டோ எடுத்து வந்தாங்க. அவர் எல்லாமே அவர் தான்.
சரி.
அவர் விடவும் மாட்டார். நிறைய படங்களில் பார்த்த விட எனக்கு இன்னொன்று சொல்லிட்டேன், ஒவ்வொரு படம் ஷூட்டிங் வரும்போது எனக்கு நான் பண்ணோம்னா சில சமயம் கார் அனுப்பிச்சு வைப்பார். ஷூட்டிங் பார்க்கறதுக்கு கார் அனுப்பிச்சு வைப்பார் சார். அந்த வேணு செட்டியாரின் ஆனந்தி பிலிம்ஸு சின்ன கவுண்டர் படத்துக்கு என்னைய உட்கார வச்சு நல்ல வேனில் காரில் இருங்க, சாப்பாடு டைமில் வந்தால் போகணும், ஏசிலாம் போட்டு கொடுத்து ரெண்டு இதுலேயே இருக்கட்டும், நான் சாப்பாடு வரும்போது நான் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு என்னை அந்த மாதிரிலாம் எடுத்தார். இந்த மாதிரி யார் எடுக்க யாருக்கு சார் வரும் உள்ள வந்தார். அவர் ஒரு கொடைவள்ளல். கொடைவள்ளலுக்கு மேலே எம்ஜிஆர் மாதிரி அவர் ஆயிட்டார். எம்ஜிஆர் மாதிரி ஒரு புகழ் வாய்ந்த கருப்பு எம்ஜிஆர். ஆமாம், நல்ல பேர் சார். அவருக்கு நல்ல ஆத்மா சாந்தி அடைஞ்சு என் மக்களை பூரா நல்லா காப்பாற்றணும். அவர் மறக்கவே முடியாது. அதே மாதிரி பிரேமலதா அவர்களும் ரொம்ப நல்லவங்க. ரொம்ப நல்லவங்கன்னா ரொம்ப நல்லவங்க. அந்த இதுக்கு தகுந்த மாதிரி, கணவருக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு இது, நல்லா அந்த அம்மாவும் மறக்கவே முடியாது. ஆமாம், அந்த இது ம நாங்கள் மறக்கவே மாட்டோம் என்றைக்குமே. பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் ஒற்றுமையாக இருந்து எல்லா இதுலையுமே ஒற்றுமையாக கடைபிடிச்சு, நான் ஒரு மாமா சொல்கிறேன், அறிவுரை மாதிரி சொல்கிறேன், அம்மா பேச்சை கேட்டு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து படத்தில் நடித்தாலும் சரி, அரசியலில் வந்தாலும் சரி, அம்மா பேரையும் கேட்டு மாமாவுடைய அட்வைஸு இதை கேட்டு நீங்கள் நடக்கணும். நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.